இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். யோபு 22ஆம் அதிகாரம் 28வது வசனம். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும். உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். யோபு போன்று நம்மிடத்தில் ஒரு மன மாற்றம் உண்டாகட்டும். தேவனிடத்தில் மனம் திரும்புவோம். யோபுவின் சரீரத்தில் இந்த வியாதி நீங்கும்படியாக தேவன் மீது நம்பிக்கை வைத்திருந்தான். யோபு தேவனுக்கு நேராக விண்ணப்பமும் பண்ணினான். யோபு ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது நிலைவரப்படும் என்பதை விசுவாசித்தான். இன்றும் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்கிற ஒவ்வொருவருக்கும் நிர்ணயம் பண்ணுகிற ஊழியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஏனென்றால் தேவனுடைய வெளிச்சம் நம்முடைய பாதைகளில் பிரகாசிக்கும். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள் என்று இயேசு சொன்னது போன்று எல்லா காரியங்களிலும் ஜெபத்தோடு நாம் அவரிடத்தில் கேட்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.